Welcome to Jeni Crime Cuts. August 6, 2021, Sonipat, Haryana. சம்பவம் அன்னைக்கு அதிகாலையில ஒரு தாய் அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இருந்த தன்னோட 2 பொண்ணுங்களை பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. ரொம்ப நேரமா உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த 2 பொண்ணுங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அடுத்த சில நிமிஷத்திலேயே பரிதாபமா இறந்து போறாங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளே நடந்த பயங்கர சம்பவத்தை கேட்டு ஒரு நிமிஷம் ஆடி போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது அங்க இருந்த நீதிபதியே இது அரிதிலும் அரிய வகை குற்றம்னு சொல்லி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்திருக்காங்க. 2021வது வருஷம் ஒட்டுமொத்த இந்திய மக்களோட ரத்தத்தை உறைய வச்ச இந்த கேஸ்ல அந்த 2 சிறுமிகளுக்கும் அப்படி என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பீகார பூர்வீகமா கொண்ட ஒரு பெண்மணி தான் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறம் தன்னோட பசங்களை வளர்க்கறதுக்காக கிடைக்கிற கூலி வேலைக்கு போய் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களோட குழந்தைங்க வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்மணி ஹரியானால இருக்கிற சோனிபட்டுக்கு போகலான்னு முடிவு பண்றாங்க. அவங்க அந்த இடத்த சூஸ் பண்ண என்ன காரணம்னா, சோனிபட் பகுதி ஒரு தொழில்துறை மையமா இருக்கிறனால அங்க ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. சோ ஏராளமான புலம்பெயர் தொழிலாளர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக அங்க வர்றது வழக்கமா இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பெண்மணியும் அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக 2021 ஜூலை மாசம் தன்னோட 2 பொண்ணு மற்றும் 3 பசங்களை கூட்டிட்டு சோனிபட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படி சோனிபட்டுக்கு வந்தவங்க அங்க இருக்கிற குண்ட்லி அப்படிங்கிற பகுதியில வாடகைக்கு வீடு எடுத்து அங்கேயே ஸ்டே பண்றாங்க. அந்த ஏரியால தொழிற்சாலை அதிகமா இருக்கிறனால அந்த லேடியோட 2 பொண்ணும் பசங்களும் அவங்க அவங்களுக்கு கிடைச்ச வேலையை பொறுப்பா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு வேலையை பாக்குறனால இனிமே தன்னோட குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துரும், பண பிரச்சனை இப்படின்னு எதுவும் இருக்காதுன்னு நினைச்சு அந்த லேடி சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களோட சந்தோஷத்தை சின்ன பின்னமாக்கி அவங்களோட வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போட போற ஒரு நாள் வரப்போகுதுன்னு அந்த லேடி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சம்பவம் அந்த வீட்டுல நடந்திருக்கு. சரியா 2021 ஆகஸ்ட் 6ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு அந்த பெண்மணி மூச்சு பேச்சு இல்லாம உயிருக்கு போராடிட்டு இருந்த தன்னோட 2 பொண்ணுங்களை, அதாவது 14 மற்றும் 16 வயசு மதிக்கத்தக்க தன்னோட 2 பொண்ணுங்களை நரேலா அப்படிங்கிற பகுதியை ஒட்டி இருக்கிற ராஜா ஹரிச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இருந்த அந்த 2 சிறுமியை பார்த்த டாக்டர் அந்த தாய் கிட்ட உங்க பொண்ணுங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த தாய் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்க வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு எங்க வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்தது. அந்த பாம்பு தான் என்னோட 2 பொண்ணுங்களையும் கடிச்சிருச்சு. சோ நீங்க தான் எப்படியாவது என்னோட 2 பொண்ணுங்களையும் காப்பாத்தி கொடுக்கணும்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த 2 சிறுமிக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் அந்த தாயோட ஈரக்கொலைய நடுங்க வைக்கிற மாதிரி உங்க 2 பொண்ணுங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு நிமிஷம் துடிச்சு போன அந்த தாய் பயங்கரமா அழுதுருக்காங்க. அந்த தாயோட அழுகைய கவனிச்ச டாக்டர் உடனடியா சோனிபட் போலீஸ்க்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. இந்த டைம்ல அங்க வந்த போலீஸ் அந்த சிறுமிகளோட மரணத்துக்கான உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இறந்த உடல்களை அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்த தாய் கிட்ட உங்க பொண்ணுங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது ஆல்ரெடி டாக்டர் கிட்ட சொன்ன அதே விஷயத்தை தான் அந்த லேடி போலீஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு நினைச்ச போலீஸ் சில நாட்கள் வெயிட் பண்றாங்க. சரியா ஆகஸ்ட் 9ஆம் தேதி வந்த அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்த போலீஸ் ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. காரணம், அந்த ரிப்போர்ட்ல அந்த லேடி சொன்னதுக்கு ஆப்போசிட்டா சில பயங்கரமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி அந்த ரிப்போர்ட்ல என்ன இருந்ததுன்னா, அந்த 2 சிறுமியையும் கொடூரமா கேங் ரேப் பண்ணிருக்காங்க அப்படின்னும், அந்த சிறுமியோட உடம்புல விஷம் கலந்திருக்கு, அந்த விஷம்தான் அவங்களோட மரணத்துக்கு காரணம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயங்கர விஷயம் தெரிய வந்த மறு நிமிஷமே அந்த லேடிய ஸ்டேஷனுக்கு வர வச்ச போலீஸ், எதுக்காக உங்க பொண்ணுங்களை பாம்பு கடிச்சதுன்னு போய் சொன்னீங்க, எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, சோ ஒழுங்கா சம்பவம் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை மட்டும் சொல்லுங்கன்னு துருவி துருவி கேட்டிருக்காங்க. தீவிர விசாரணைக்கு அப்புறம் அந்த பெண்மணி அழுதுகிட்டே போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பீகார்ல எந்த ஒரு நிரந்தரமான வேலையும் இல்ல, சொல்ல போனா எங்க குடும்ப தேவையை சமாளிக்க கூட எங்க கிட்ட போதுமான பணம் இல்ல, இப்படி நிரந்தரமான வேலையும் பணமும் இல்லைனாலும் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக தான் நாங்க ஹரியானாவுக்கு வந்தோம். நாங்க மட்டும் ஹரியானாவுக்கு வராம இருந்திருந்தா இந்நேரம் என்னோட 2 பொண்ணுங்களும் உயிரோட இருந்திருப்பாங்கன்னு சொல்லி ஆகஸ்ட் 5 மற்றும் ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்கு இடைப்பட்ட அந்த நைட்ல தன்னோட பொண்ணுங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட போலீஸ் அதிகாரிகளோட கண்கள்ல இருந்தே கண்ணீர் வந்திருக்கு. அப்படி அன்னைக்கு நைட்டு அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். சரியா 2021 ஆகஸ்ட் 5ஆம் தேதி நைட்டு அந்த லேடி தான் வசிக்கிற வாடகை வீட்டுல 14 மற்றும் 16 வயசு மதிக்கத்தக்க தன்னோட 2 பொண்ணுங்க கூட படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அந்த லேடி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற பீகாரை சேர்ந்த 4 பசங்க, அதாவது 22 to 25 வயசு மதிக்கத்தக்க அந்த 4 பசங்களும் வேலையெல்லாம் முடிஞ்சதும் தன்னோட ரூம்க்கு வந்திருக்கானுங்க. இப்படி அவனுங்க தன்னோட ரூம்குள்ள போறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுல இருந்த அந்த லேடி வீட்டு கதவை நைட்டு 12 மணிக்கு தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச அந்த லேடி கதவை ஓபன் பண்ணின அடுத்த நிமிஷமே அந்த 4 மிருகமும் அந்த லேடியை தள்ளி விட்டுட்டு வலுக்கட்டாயமா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கானுங்க.
இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்டைம்ல முன்ன பின்ன தெரியாத யாராவது உங்க வீட்டு கதவை தட்டுனா யாரும் கதவை ஓபன் பண்ணாதீங்க. அந்த லேடி மட்டும் அந்த கதவை ஓபன் பண்ணாம இருந்திருந்தா இனிமே நான் சொல்ல போற இந்த பயங்கர சம்பவம் அந்த வீட்டுல நடந்திருக்காது. இப்போ அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச 4 பேர் யாருன்னா, பீகாரை சேர்ந்த அருண் பண்டிட், பூல்சந்த், துகான் பண்டிட், ராம் சுகாக். இவனுங்க 4 பேரும் சேர்ந்து அசந்து தூங்கிட்டு இருந்த அந்த 2 சிறுமிகளையும் மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க. அதாவது அருண் பண்டிட் மற்றும் பூல்சந்த் இவனுங்க 2 பேரும் 16 வயசு சிறுமியை ரேப் பண்ணிருக்கானுங்க. மீதி இருக்கிற 2 பேரும் 14 வயசான இன்னொரு சிறுமிய அந்த தாயோட கண்ணு முன்னாடியே மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க. இந்த டைம்ல அந்த சிறுமிங்க 2 பேரும் எங்களை விட்டுருங்க அண்ணா, எங்களுக்கு பயமா இருக்கு, எங்களை எதுவும் பண்ணிராதீங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஆனா காம போதையில இருந்த அந்த 4 மிருகத்தோட காதுல இதெல்லாம் ஏறல. தன்னோட 2 பொண்ணுங்களும் கதறி துடிக்கிறத பார்த்த அந்த தாயோட கண்ணுல இருந்து கண்ணீர் தான் வந்ததே தவிர அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அந்த 4 மிருகமும் சேர்ந்து அந்த லேடியை அடிச்சது மட்டும் இல்லாம ஏதாவது சத்தம் போட்டா மொட்டை மாடியில தூங்கிட்டு இருக்கிற உன்னோட 3 பசங்களையும் கொலை பண்ணிருவோம்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. சோ தான் பசங்களோட உயிருக்கு எதுவும் ஆகிரக்கூடாது அப்படிங்கறனாலையும் இந்த சம்பவத்தால ஏற்பட்ட அதிர்ச்சியாலையும் அந்த தாய் சத்தம் போடாம அமைதியா இருந்திருக்காங்க. இப்போ அந்த 2 பொண்ணுங்களையும் ரேப் பண்ணின இந்த 4 மிருகமும் திடீர்னு என்ன நினைச்சானுங்கன்னு தெரியல, அந்த வீட்டுல இருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து அந்த 2 சிறுமியோட வாயில வலுக்கட்டாயமா ஊத்தி விட்டுருக்கானுங்க. ஃபைனலா அவனுங்க 4 பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி அந்த லேடி கிட்ட உன் பொண்ணுங்களை பாம்பு கடிச்சதா பொய் சொல்லு, இல்லனா உன் குடும்பத்தையே உரு தெரியாம அழிச்சிருவோன்னு மிரட்டியிருக்கானுங்க. இவனுங்களோட மிரட்டலுக்கு பயந்தே அந்த லேடி வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காங்க. இதுல குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த லேடி அந்த பகுதிக்கு வந்தே கிட்டத்தட்ட 15 நாட்கள் தான் ஆகுது. அந்த பொண்ணுங்க அந்த பகுதிக்கு வந்ததுல இருந்தே இந்த 4 மிருகத்துக்கும் அந்த பொண்ணுங்க மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. சோ சம்பவம் அன்னைக்கு வலுக்கட்டாயமா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த சிறுமிகளை சதைச்சிருக்கானுங்க. இப்போ அந்த சிறுமிங்க 2 பேரோட உடம்புல விஷம் கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிக்குது. நைட்டு 12 மணில இருந்து அதிகாலை 4 மணி வரை அந்த 2 சிறுமிகளும் மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்திருக்காங்க. சரியா அதிகாலை 4 மணியானதும் அந்த லேடியோட மூத்த பொண்ணோட ஹெல்த் கண்டிஷன் மோசமாக ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து 2வது பொண்ணும் நிக்க கூட தெம்பு இல்லாம அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த லேடி தன்னோட 2 பொண்ணுங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த தாய் மட்டும் இந்த இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே அவனுங்களுக்கு பயப்படாம தன்னோட 2 பொண்ணுங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருந்தா இந்நேரம் அந்த 2 பொண்ணுங்களும் உயிரோட இருந்திருப்பாங்க.
அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான், அதுவும் போலீஸ் இந்த கேஸை சீரியஸா எடுத்து தீவிரமா விசாரிச்சனால தான் அந்த லேடி தனக்கு ஆதரவா போலீஸ் இருக்காங்கன்னு நினைச்சு மனசை தைரியப்படுத்திக்கிட்டு அந்த 4 மிருகத்து மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. இறுதியா அந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அவனுங்களை ஜெயில அடைச்சிருக்காங்க. சரியா 2023 நவம்பர் 25ஆம் தேதி இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வரும்போது சோனிபட் செஷன் கோர்ட் நீதிபதி சுருசி அத்ரேஜா சிங், இது அரிதிலும் அரிய வகை குற்றம், இந்த குற்றத்தை பண்ணின இவனுங்க கருணை காட்டுறதுக்கு தகுதி இல்லாதவனுங்க, சோ இவனுங்க 4 பேருக்கும் மரண தண்டனை தான் சரியான தீர்ப்புன்னு சொல்லி இவனுங்களுக்கு மரண தண்டனை விதிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. கூடவே இந்த 4 மிருகத்துக்கும் தலா 30,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இந்த பயங்கர இன்சிடென்ட் நடந்த 2 வருஷம் 1 மாசம் மற்றும் 10 நாளைக்குள்ள குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை அளிச்சது எல்லாரையும் ஒரு விதத்துல சந்தோஷப்படுத்தியிருக்கு. நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சொசைட்டில நிறைய பேரு தன்னோட காம இச்சையை கண்ட்ரோல் பண்ண முடியாம இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து வயசான பாட்டி வர ஒவ்வொருத்தரையும் கொடூரமா ரேப் பண்ணி கொலை பண்றாங்க. இந்த மாதிரியான கொடூர சம்பவங்கள் தடுக்கப்படணும் அப்படின்னா ரேப் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் தப்பு பண்ணின உடனேயே அரசாங்கம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். இப்படி தப்பு பண்றவங்களுக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்து பெண்கள் கிட்ட தப்பா நடக்க நினைக்கிற ஒவ்வொருத்தரும் உயிர் பயத்திலேயே திருந்தணும். இப்படி மத்தவங்களை திருத்தக்கூடிய தண்டனை வந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கிறது கொஞ்சமாவது தடுக்கப்படும். இந்த கேஸ்ல வர்ற அந்த தாயோட செயலை பத்தியும் அந்த 2 சிறுமிகளை கொடூரமா ரேப் பண்ணின அந்த 4 மிருகத்தோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.